அவங்க முன்னாடி இந்த ஒரு எஃபர்ட் பத்தி கண்டிப்பா சொல்லி ஆகணும் யாரெல்லாம் இந்த எஃபர்ட்ல இன்வால்வ் ஆகிருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஒரு ஹேக் ஆஃப் பியூட்டிஃபுல் ஐடியா பியூட்டிஃபுல்லி எக்ஸிக் ஐம் வெரி வெரி ஹாப்பி டு பி ஹியர் இதை தாண்டி நூறு மடங்கு சினிமாவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க அவங்க எல்லாருமே அதே டெக்னீஷியன்ஸ் வேலை செஞ்சவங்க எல்லாரும் எனக்கும் நிறைய தாட்ஸ் இருந்தது டே ஷூட்டிங் போகும்போது எப்படி இருக்க போகுது என்ன அப்படின்னு பட் அந்த தாட்ஸ் எல்லாம் அப்படியே மறைஞ்சிடுச்சு ஏன்னா என்னை அப்படி பார்த்துக்கிட்டாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சுதா மேம் தேங்க்யூ மேம் தேங்க்யூ ஃபார் எவ்ரி திங் எனக்கு அழகாக எனக்கு மெயின்டைன் பண்ணிட்டாங்க அந்த கேரக்டரில் அந்த சுச்சுவேஷனில் அந்த சர்கான்ஸில் தேங்க்யூ ஃபார் தேட் யார் மோர் தேன் அ சிஸ்டர் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அவங்க மட்டும் இல்லை ஆகாஷ் அடுத்தது வந்தோடனே ஆனால் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லி கூப்பிட்டு போய் ஒரு ஹீரோ வச்சு படம் எடுக்கிறது இன்னைக்கு எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அதில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னு தெரியும் மூணு ஹீரோஸ் வச்சு எடுத்திருக்கீங்க அது வந்து சாதாரண விஷயம் இல்லை அண்ட் இந்த ஒரு உங்களுடைய நம்பிக்கைக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியாக இந்த படம் அமையும் பராசக்தி அண்ட் அதர்வா தேங்க்யூ ஃபார் பீங் த பிரதர் யூ ஆல்வேஸ் ஆர் அண்ட் அதர்வா நிறைய சொல்லணும்னு ஆசையா இருக்கு அவரை பாருங்க பாருங்க இந்த படத்துல பாருங்க அப்படியே லட்டு மாதிரி இருப்பாரு அவரு அவரை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிருவோம் யாரா இருந்தாலுமே அந்த அளவுக்கு அழகா பண்ணியிருக்காரு ஸ்ரீலீலா சொல்லவே கிரேட்டஸ்ட் டான்சர் அண்ட் இந்த படத்துல கிரேட்டஸ்ட் பர்ஃபார்மரா உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய பேர் கிடைக்கும் சிவா தேங்க்யூ சிவா வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த வித ஒரு கிளாஷும் இல்லாம அழகா வாங்க பண்ணலாம் இது பண்ணலாம் அது பண்ணலாம் அடிப்பட்டா கூட வாங்க நீங்க ஒரு அடி வேணா அடிச்சுக்கோ அப்படி வேணா அப்படி நான் வந்து பேசி அவர் கூட நிறைய ஸ்டம் சீக்வன்சஸ் இருக்கு இந்த படத்துல சாதாரண விஷயம் இல்லை அதெல்லாம் பண்றது தேங்க்யூ ஃபார் ஏன்னா ஒரு கம்ஃபர்டபுள் ஆகுனதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் நம்ம ஜிவி ஹண்ட்ரட்